அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
ஏகேஎன் போட்டோகிராபி
அத்தானூர் பேச்சி காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
மாடு கயிறு வாங்கலாம் தம்பி. பாரணும் ஹரிஸ்
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆட்டுகளத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை இரவியமங்கலம் பிரபாகரன் சார்பாக பாண்டி ஐயா துணையோடு காளையார் கோவில் சிந்தாமணி அவரது கருடன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரி பட்டி ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிடா வேட்டையன் ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கா காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் வேணியா,
இல்லை கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
சிவகங்கை மாவட்டம் திருவேகம் புத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற இரவிய மங்கலம் பிரபாகரன் அவர்கள் சார்பாக பாண்டி ஐயா துணையோடு காளையார் கோவில் சிந்தாமணி அவரது கருடன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரி பட்டி ஜாம்பவான் புகழை நிலைநாட்ட வேட்டை புலி ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வழக்கம். அண்ணே அகரம் ஐயனார் கோவில் காலை வாடிவாசல் பக்கத்துல வந்துருங்கண்ணே.
சிவகங்கை மாவட்டம் பாகனேரி கண்ணன் தேவர் நினைவு குழு.
பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி கண்ணன் தேவர் நினைவு குழு. வாங்க தம்பிகளா, உள்ள வந்திருக்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வண்டல் முக்கந்தர் பாலகிருஷ்ணன் கோனார் சங்கர் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சாலை ஃபைட்டர்ஸ் அசில் கிளப் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்துடா இரவிய மங்கள பிரபாகரன் சார்பாக பாண்டியையா துணையோடு காளையார் கோவில் சிந்தாமணி அவரது கருடன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு என்றாலே அந்த உச்சி மலை மீது எட்டி நின்று பார்த்தால் பசும்புல் பரவ சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரி பட்டி சாம்பவான் புகழை நிலை நாட்டிடார் வேட்டை புலி ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்ப கொஞ்சம் விரைந்து வாங்க. பாகனேரி கண்ணன் தேவர் நினைவு குழு, தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர் குழு, ஆரப்பாளையம் கொடை வீடு எஸ் எம் ஆர் முரளி யுலு சங்கையா பிரதர்ஸ் வீரர்கள் வாங்க. மூன்று அணியில் உள்ள வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கா காலையும் வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. தம்பி ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. கமிட்டி போங்கண்ணே, கமிட்டி போய் கூட்டு பாருங்க, பாருங்க.
அப்ப காயமா தம்பி இன்ஜூரியா? காயமா இருந்தா கை தூக்கிட்டு உள்ள ஒரு நாள் இறங்குங்க. எட்டு பேர் தான் நிக்கிறாங்க உள்ள.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வா வா.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திரும்
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா.
இல்லை கல்லூரி மாணவர்களின் வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. வண்டல் முக்கந்தர் பாலகிருஷ்ணன் கோனார் சங்கர் பிரதர்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சாலை ஃபைட்டர்ஸ் அசில் கிளப் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அண்ணே மெடிக்கல்ல கூட்டம் போடாதீங்க, மெடிக்கல்ல கூட்டம் போடாதீங்க.
அப்போ அப்போ மெடிக்கல்ல கூட்டம் போடக்கூடாது. வந்திருக்கா
அந்த கமிட்டி நிக்கிறது பாருங்க, மெடிக்கல்ல கூட்டம் போடாதீங்க.
மெடிக்கல்ல கூட்டம் போடாதீங்க, இந்த பக்கம் வந்துருங்க. அப்போ மெடிக்கல்ல கூட்டம் போடாதீங்க, கேக்குதா? போ
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வண்டல் முக்கந்தர் பாலகிருஷ்ணன் கோனார் சங்கர் பிரதர்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சாலை ஃபைட்டர்ஸ் அசில் கிளப் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக அகரம் ஐயனார் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி கண்ணன் தேவர் நினைவு குழு. பாகனேரி கண்ணன் தேவர் நினைவு குழு வாங்க போ. கிரவுண்டுக்குள்ள வந்திருக்கா, கிரவுண்டுக்குள்ள வந்திருக்க, கிரவுண்டுக்குள்ள வந்திருக்க, வந்திருக்க, வந்திருக்க.
தேத்திப்பட்டி தேத்திப்பட்டி
பாகனேரி கண்ணன் தேவர் நினைவு குழு உடனடியாக வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
இரவிய மங்களம் பிரபாகரன் அவர்கள் சார்பாக பாண்டி பாண்டியையா துணையோடு காளையார் கோவில் சிந்தாமணி அவரது கருடன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரி பட்டி ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிடா வேட்டையன் ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பதற்காக ஏ கார்த்திக் சரணியா கிராம உதவியாளர் குடும்பத்தார்கள் மாலை மரியாதை செய்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களில் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இரவிய மங்கலம் பிரபாகரன் அவர்கள் சார்பாக பாண்டி ஐயா துணையோடு காளையார் கோவில் சிந்தாமணி அவரது கருடன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரிப்பட்டி ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிடா ஐயனார் குழு வேட்டை புலி ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
இல்லை கல்லூரி மாணவர்களின் வீரமாக என பொறுத்திருந்த பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் நிமிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
பாகநேரி கண்ணன் தேவர் நினைவு குழு எப்படி வந்துட்டாங்க பாருங்க. இந்த மாதிரி அறிவிச்சா இப்படித்தான் வரணும். வாழ்த்துக்கள் தம்பிகளா. அறிவிச்சா இப்படித்தான் வரணும். டக்கு டக்குன்னு உள்ள வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டு அகரம் ஐயனார் கோவில் காலை வாடிவாசல் கொண்டு வாங்கனே. ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை அகரம் ஐயனார் கோவில் காளையை விரைந்து வாடிவாசல் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்.
வாங்கப்ப. அகரம் ஐயனார் கோவில் காளை வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர்களின் வீரமா என பொறுத்திருந்த பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இல்லை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சேரும் செடுகுடி நாடு மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்றார்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வண்டல் முக்கந்தர் பாலகிருஷ்ணன் கோனார் சங்கர் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சாலை ஃபைட்டர்ஸ் அசில் கிளப் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா
அகரம் கோவில் காளை விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அகரம் ஐயனார் கோவில் காளை விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
காளையா காளையர்களா காளையா காளையர்களா
மாட்டை விட்டுருங்க. அப்ப மாடு எந்திரிக்கிட்டு
காளையா காளையர்களா. வாழ ஒரு ஆளு தம்பி, வாழ ஒரு ஆளு. காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. கவனம் கவனம்.
சிறப்பான ஆட்டம். ஒருவருக்கு இருவர் சலித்தவர்கள்.
அகரம்
அகரம் ஐயனார் கோவில் காளையை விரைந்து கொண்டு வாங்க.
மாடு கொண்டா அகரம் ஐயனார் கோவில் காளை விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.